அனைவருக்கும் வணக்கம். இயந்திர மோட்டார் வாகனத்தின் இந்த தொகுதிக்கு வரவேற்கிறோம். இன்றைய வீடியோவில் பவர் ஸ்டீயரிங் ஃப்ளூயிடை சரிபார்த்து டாப் அப் செய்வது மற்றும் பவர் ஸ்டீயரிங் சிஸ்டத்தின் பிரஷர் சோதனை மற்றும் ஃப்ளஷிங் ஆகியவற்றை நடத்த கற்றுக்கொள்வோம். இந்த வீடியோவின் முடிவில் நீங்கள் பின்வருபவை செய்ய இயலும். பவர் ஸ்டீயரிங் fluid லெவல் மற்றும் அதன் நிலையை சரிபார்க்கவும், பவர் ஸ்டீயரிங் சிஸ்டத்தில் fluid level top up செய்யவும், பவர் ஸ்டீயரிங் fluid pressure டெஸ்டை நடத்தவும், பவர் ஸ்டீயரிங் அமைப்பின் fluid flushing செய்யவும், பவர் ஸ்டீயரிங் fluid அமைப்பை நிரப்பி கசிய விடவும். இதை செய்ய தேவையான கருவிகள், உபகரணங்கள் மற்றும் பொருட்களை சேகரிப்போம். ட்ரைனிஸ் டூல் கிட் ஒன்று, வெஹிக்கிள் வித் பவர் ஸ்டீயரிங் ஒன்று, பிரஷர் காஜ் ஒன்று, பவர் ஸ்டீயரிங் ஓஸ் தேவைக்கேற்ப, ஹைட்ராலிக் ஆயில் தேவைக்கேற்ப, காட்டன் வேஸ்ட் தேவைக்கேற்ப, சோப் ஆயில் தேவைக்கேற்ப, ஃபைவ் டபிள்யூ ஆயில் தேவைக்கேற்ப. ஸ்டீயரிங் fluid லெவலை சரிபார்க்கிறது. என்ஜின் அணைக்கப்பட்டு தொடுவதற்கு போதுமான குளிர்ச்சியாக இருப்பதை உறுதி செய்யவும். பவர் ஸ்டீயரிங் ரிசர்வியர் மற்றும் ஃபிளீட் வால்வை கண்டறியவும். கேப்பை அகற்றி fluid லெவலை கவனிக்கவும். பெரும்பாலான பவர் ஸ்டீயரிங் ரிசர்வியர்கள் தெளிவான பிளாஸ்டிக்கால் ஆனது மற்றும் fluid லெவலை கவனிக்க கேப்பை அகற்ற வேண்டியதில்லை. கேப்புடன் இணைக்கப்பட்ட டிப்ஸ்டிக்கில் அடையாளங்கள் அல்லது கோடுகள் இருக்கலாம். இது குறைந்தபட்ச அதிகபட்ச நிலைகளை குறிக்கிறது. Fluid லெவலை சரிபார்த்து தேவைப்பட்டால் ஃப்ளூயிடை மாற்றவும். Fluid லெவல் மிக குறைவாக இருந்தால் பவர் ஸ்டீயரிங் அமைப்பில் fluid இழப்புக்கான காரணத்தை கண்டறியவும். ஃப்ளூயிடின் அளவு குறைந்தபட்ச அளவுக்கு கீழே இருந்தால் நீங்கள் அதிக பவர் ஸ்டீயரிங் ஃப்ளூயிடை சேர்க்க வேண்டியிருக்கலாம். ஒரு நேரத்தில் சிறிய அளவு ஃப்ளூயிடை மெதுவாக சேர்க்கவும். அதிக நிரப்புதலை தவிர்க்க லெவலை அடிக்கடி சரிபார்க்கவும். ஏதேனும் பகுதி சேதமடைந்தால் அல்லது தேய்ந்து போயிருந்தால் குறைபாடுள்ள பகுதியை மாற்றவும். தேவைப்பட்டால் ஸ்டீயரிங் வீல் லாக் டு லாக்கை இயக்குவதன் மூலம் பவர் ஸ்டீயரிங் சிஸ்டத்தை ப்ளீட் செய்யவும். பவர் ஸ்டீயரிங் அமைப்பின் சரியான செயல்பாட்டை உறுதி செய்யவும். பிரஷர் சோதனை. பவர் ஸ்டீயரிங் fluid அளவை சரிபார்க்கவும். பவர் ஸ்டீயரிங் பம்ப் டிரைவ் பெல்ட்டை சரிபார்த்து தேவைப்பட்டால் சரி செய்யவும். இயந்திரத்தை தொடங்கி பவர் ஸ்டீயரிங் அமைப்பிலிருந்து சத்தங்களை கேளுங்கள். பம்புடன் பவர் ஸ்டீயரிங் கேஜை இணைக்கவும். பவர் ஸ்டீயரிங் அமைப்பை நிரப்பி ப்ளீட் செய்யுங்கள். இயந்திரத்தை தொடங்கி high pressure line pump, control valve மற்றும் ரிலீஃப் வால்வ் ஆகியவற்றில் பிரஷர் கேஜ் ரீடிங்கை கவனிக்கவும். இயந்திரம் இயங்கும் போது ஸ்டீரிங்கை இடது மற்றும் வலது புறமாக திருப்பி பிரஷர் கேஜ் ரீடிங்கை கவனியுங்கள்.
இயந்திரம் இயங்கும் போது பிரஷர் கேஜ் வால்வை மூடி பிரஷர் ரீடிங்கை சிஸ்டம். பவர் ஸ்டீயரிங் ரிசர்வியரின் கீழ் ஒரு பேன் வைக்கவும். ரிசர்வியரின் ரிட்டர்ன் ஓஸ் ஃபிட்டிங்கை அகற்றி ரிசர்வியரிலிருந்து ஃப்ளூயிட் மற்றும் ரிட்டர்ன் ஓஸை பேனில் பாய அனுமதிக்கவும். ரிட்டர்ன் போர்டை செருகவும். ரிசர்வியரை ஃப்ளூயிடை நிரப்பவும். இயந்திரத்தை தொடங்கி ரிட்டர்ன் ஓஸிலிருந்து ஃப்ளூயிடை பெயினை வெளியேற்ற அனுமதிக்கவும். பழைய ஃப்ளூயிட் வெளியேறும் போது ரிசர்வியரில் கிளியர் ஃப்ளூயிடை சேர்க்கவும். இயந்திரத்தை தொடங்கி ரிட்டர்ன் ஓஸிலிருந்து ஃப்ளூயிடை பேனில் பாய அனுமதிக்கவும். ஃபில்லிங் மற்றும் ப்ளீடிங். இயந்திரம் அணைக்கப்பட்டு குளிர்ந்துள்ளதா என்பதை உறுதிப்படுத்தவும். பவர் ஸ்டீயரிங் ரிசர்வியர் கேப் அகற்றி திரவ அளவை சரிபார்க்கவும். அதை நிரப்ப தேவையான ஃப்ளூயிடை சேர்க்கவும். கேப்பை மாற்றவும். ஸ்டீயரிங் பிக்ஸை பவர் ஸ்டீயரிங் ப்ளீட் வால்வை கண்டறியவும். ஸ்டீயரிங் பெட்டியிலிருந்து பவர் ஸ்டீயரிங் பம்ப் மற்றும் பிற கூறுகளுக்கு பவர் ஸ்டீயரிங் கோடுகளை கண்டறியவும். ப்ளீட் வால்வ் இருந்தால் அது இந்த வரிகளில் அமைந்திருக்கலாம். ஸ்டீயரிங் பெட்டியில் ப்ளீட் வால்வ் இருப்பதை குறிக்கும் குறியீடுகள் அல்லது லேபிள்கள் ஏதேனும் உள்ளதா என பார்க்கவும். கார் ஸ்டீயரிங் சிறிது சத்தத்தை ஏற்படுத்தி ஸ்டீயரிங்கை மிகவும் கடினமாக்கினால் அது பவர் ஸ்டீயரிங் பம்பில் சிக்கியுள்ள ஏர் பேக்கெட் காரணமாக இருக்கலாம். ப்ளீட் வால்வை திறந்து ஸ்டீயரிங் வீலை பல முறை லாக் செய்து ஒரு ப்ளீட் வால்வை மேல் மூடவும். பவர் ஸ்டீயரிங் ஃப்ளூயிட் லைனை காற்று இல்லை என்பதை உறுதிப்படுத்தவும். வாகனம் ஓட்டுவதற்கு முன் பவர் ஸ்டீயரிங் ஃப்ளூயிட் லெவலை சரிபார்க்கவும். இந்த வீடியோவில் இது எப்படி என்று விவாதித்தோம். பவர் ஸ்டீயரிங் ஃப்ளூயிட் லெவல் மற்றும் அதன் நிலையை சோதிக்கவும், பவர் ஸ்டீயரிங் அமைப்பில் ஃப்ளூயிட் லெவலை உயர்த்தவும், பவர் ஸ்டீயரிங் திரவ அழுத்தம் சோதனையை செய்யவும், ஒரு பவர் ஸ்டீயரிங் அமைப்பு ஃப்ளூயிட் ஃப்ளஷை செய்யவும், பவர் ஸ்டீயரிங் ஃப்ளூயிட் அமைப்பை நிரப்பி ப்ளீட் செய்யவும். இந்த பதிவை பற்றிய தெளிவான புரிதல் உங்களுக்கு இருக்கும் என்று நம்புகிறேன். அனைவருக்கும் நன்றி. அடுத்த வீடியோவில் சந்திப்போம்.